gujarat தில் மதுவிலக்கு அமலில் உள்ளது. மருத்துவ காரணங்களுக்காக மது குடிக்க பர்மிட் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மது குடிக்க பர்மிட் வாங்கி உள்ளவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது.
மத்திய பாஜக அரசு பிரதமர் narendra modiயின் தூய்மை india திட்டத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கும் விதமாக கடந்த அக்டோபர் மாதம் முதல் தற்பொழுது வரை மத்திய அரசு அலுவலகங்களில் உள்ள தேவையற்ற கோப்புகள், உபகரணங்கள், காலாவதியான வாகனங்கள் உட்பட தேவையற்ற பொருட்களை விற்பனை செய்ததன் மூலமாக ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது.
நேற்று இரவு நடிகர் vijay மறைந்த நடிகர் vijayakanthுக்கு இறுதி மரியாதை செலுத்த வந்த பொழுது முகம் தெரியாத நபர் ஒருவர் அடிடா அவனே என்று கூச்சலிட்டு செருப்பை எடுத்து vijay மீது வீசிய சம்பவம் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியது.
ramanathapuram லந்தை கிராமத்தில் தீர்க்கப்படாத ரயில்வே சுரங்கப்பாதை பிரச்சினைக்கு மேம்பாலம் அமைக்க ரூபாய் பதினேழு கோடி முப்பத்தி ரெண்டு லட்சம் வழங்க அமைச்சர் nirmala sitharaman நடவடிக்கை எடுத்தார். எனவே அக்கிராம மக்கள் அந்த சாலைக்கு nirmala sitharaman சாலை என பெயரிட்டு பெயர் பலகை வைத்தனர். ஆனால் அடுத்த நாளே தமிழக அரசு நெடுஞ்சாலைத்துறை பர்மிஷன் இல்லாமல் பலகை வைத்த காரணத்தால் உடனடியாக பெயர் பலகையை அகற்றியது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் இஸ்ரோ வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி P S L V C fifty eight rocket உதவியுடன் எக்ஸ்போசாட் என்ற நானூற்றி அறுபத்தி ஒன்பது கிலோ எடை கொண்ட செயற்கைக்கோளை பூமியிலிருந்து அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரமுள்ள புவிவட்ட பாதையில் நிலைநிறுத்த உள்ளது. இதில் அதிநவீன எக்ஸ்ரே கருவிகள் விண்வெளியில் ஐம்பது ஆதாரங்களை ஆய்வு செய்யும். இதன் ஆயுள் காலம் ஐந்து ஆண்டுகள் ஆகும்.
தேசிய கட்சியான இந்திய ஜனநாயக கட்சி இன்னொரு தேசிய கட்சியான பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது. வரும் பாராளுமன்ற தேர்தலில் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், தென் சென்னை தொகுதிகளை கேட்டுள்ளதாக அதன் தலைவர் எம் பி பாரிவேந்தர் தெரிவித்துள்ளார். இந்து நம்பிக்கைக்கும் இந்துத்வாவுக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா கருத்து தெரிவித்துள்ளார். எச் ஐ வி தொற்றை கட்டுப்படுத்துவதில் தமிழகம் சிறப்பாக செயலாற்றி வருகிறது என்று தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். வேகமாக அதிகரிக்கும் ஜே ஒன் வகை கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்: மாஸ்க் அணிவது, காற்றோட்டமான அறைகளில் இருப்பது, அடிக்கடி கைகளை கழுவுவது, பூஸ்டர் டோஸ் தடுப்பூசிகளை போட்டுக் கொள்வது, சமூக இடைவெளியை கடைபிடிப்பது. மறைந்த தேமுதிக தலைவர் vijayakanthுக்கு மதுரையில் முழு உருவ சிலை நிறுவ வேண்டும் என மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணிக்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்க தாகூர் கோரிக்கை விடுத்துள்ளார். அபுதாபி இந்து கோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி பதினான்காம் தேதி திறப்பு.
பனிரெண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், எந்த பிரச்சனையும் ஈஸியாக சமாளிப்பீர். ரிஷபம், உங்கள் அலுவலகத்தில் மேலதிகாரி பாராட்டு கிடைக்கும். மிதுனம், நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிப்பீர். கடகம், சந்தோஷத்துடன் காரியம் செய்வீர்கள், நன்மை. சிம்மம், கஷ்டப்படுபவர்களுக்கு இஷ்டப்பட்டு உதவுங்கள். கன்னி, வீண் விவாதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். துலாம், நீங்கள் செய்யும் வேலையில் பாராட்டு கிடைக்கும். விருச்சிகம், பொறுமையுடன் காரியம் செய்து வெற்றி காண்பீர். தனுஷு, எதிலும் ஒரு அச்ச உணர்வுடன் செயல்படுவீர். மகரம், சில விஷயங்களில் எதிர்த்து தெரிந்து கொள்ள ஆர்வமுடன் இருப்பீர். கும்பம், உங்கள் செயலுக்கு எதிர்ப்பு ஏற்படும். மீனம், உங்கள் சேவைக்கு தகுந்த பரிசு கிடைக்கும்.